தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 22.4.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று வந்து சில இடங்களில் மழை வந்து இருக்குது. அதாவது டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும் போல தெரிகிறது. அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதாவது மழை வருவதற்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாருமே இந்த வெப்பநிலையை வந்து கொஞ்சம் சமாளித்து ஆகணும். அதாவது இந்த வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான ஒரு வெயிலாக இன்று மதியம் பதிவாகலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று மதியம் அதிகமான ஒரு வெயிலாக பதிவாகலாம். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கடுமையான ஒரு வெயிலாக அடிக்க போது எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். அதே போல குறிப்பாக விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் தயவு செய்து மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக மழை உண்டு. இப்போ அடிக்கக்கூட வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போதுங்க. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாங்க. இந்த பரவலான மழை வந்து எப்போ சார் பெய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரவலான மழை வந்து இப்போதைக்கு கிடையாது. அதாவது அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரவலான மழை வந்து இருக்காது. இந்த 4 தினங்கள் கழித்து, அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் சற்று பரவலாக நம்ம தமிழகத்திற்கு கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் என எல்லா இடங்களுக்கும், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, மத்திய உள் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. எனவே தயவு செய்து யாரும் கவலைப்படக்கூடாது. எல்லா இடங்களுக்கும் மழை சிறப்பாக இருக்குது. நான் வந்து ஆய்வு முடிவில் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டது. நிச்சயமாக இந்த பரவலான மழை வந்து எப்போ வந்து இருக்குன்னா ஏப்ரல் மாதம் 27 அப்படின்னா இந்த மாதம் முடியக்கூடிய நாள் அப்படி தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா மே முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை தெரியுதுங்க. அதாவது இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட உள் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கோயமுத்தூர், திருப்பூர், கரூர் பார்த்தீங்கன்னா மிக கனமழை வரலாம், அதிகமாக வாய்ப்பு தெரியுது. அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை மிக கனமழை பெய்யலாம், வாய்ப்பு அதிகமாக தெரியுது. ஆலங்கட்டி மழையும் வரக்கூடிய நாட்களாக பதிவாகலாம். அதாவது இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக பெய்ய போகுது. எல்லா இடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான மழை வந்து இருக்குது. எனவே தயவு செய்து பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களை படிப்படியாக படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடையும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களுக்கு பரவலாக மழை பெய்யவில்லை. அதாவது இப்போ வரைக்கும் கோடை மழை அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இன்னும் சரியான மழை இல்லை. அதே போல் இந்த வட உள் மாவட்டங்களுக்கு சரியான ஒரு மழை அப்படிங்கிறது இல்லை. மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் பரவலாக எங்கும் மழை வந்து பதிவாகவில்லை. மழை வந்து பெய்யுது, சில இடங்களை மட்டும் மழை கொடுக்குது. நாம் அறிவித்தபடியே மழை பெய்யுது, ஆனால் சில இடங்களை மட்டும் மழை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறத கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் நிச்சயமாக ஒரு நல்ல மழை பெய்யும் கண்டிப்பாக. அடுத்த அடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன் இன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும், எந்தெந்த இடங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, எல்லாவற்றையும் நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க. அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் இன்றைக்கும் மிக கடுமையான வெப்பநிலை உயரப்போகுதுங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டம் மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், மணப்பாறை, திண்டுக்கல், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்ட மக்கள் தயவு செய்து இன்று மதியம் கவனமாக இருக்க வேண்டும். நான் வந்து ஏன் சொல்றேன்னா, இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலையை பதிவாக போதுங்க. தயவு செய்து மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வட உள் மாவட்டங்களுக்கு இன்று மதியம் 39 டிகிரி வரைக்கும் வெப்பநிலை அதிகபட்சமாக பதிவாகும். அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கு 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். தென் மாவட்டங்களுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சமாக 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை கண்டிப்பாக தொடர இருக்கிறது. அதே போல் தாராபுரம், கரூர் மாவட்டம் 38 டிகிரிக்கு மேலே பதிவாகலாம். திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, தாராபுரம், அதே போல் ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் மிகவும் கடுமையான ஒரு வெயிலாக அடிக்க போகுது. எனவே தயவு செய்து இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல விவசாயிகளும் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கு போனாலும் நீங்கள் வந்து கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, சரிங்களா? தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க. ஸோ அடுத்து நம்ம மழை பொழிவு பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் வானிலை, மழை பொழிவு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அறிவித்த இடங்கள்லாம் மழை பெய்திருக்கு. குறிப்பாக மதுரைக்கு தெற்கே மழை, அதே போல் ராஜபாளையம், அது இந்த மானாமதுரை மற்றும் இந்த மணப்பாறை, அதாவது மணப்பாறையில் மழை இல்லைங்க, இந்த மானாமதுரை, அதாவது பரமக்குடி நம்ம கரெக்டாக சொன்னோம். இந்த பரமக்குடி, சிவகங்கை, மானாமதுரை இங்கெல்லாம் நம்ம மழை வாய்ப்பு சொல்லியிருந்தோம். நேற்று அறிவித்த இடங்களில் சரியாக மழை மேகம் உருவாகி மழை கொடுத்தது. அந்த மழை மேகம் மானாமதுரை, சிவகங்கை, பரமக்குடியில் மழை மேகம் உருவானது. அந்த மழை தான் அது அப்படியே அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி நோக்கி நான் ஒரு வலுவான ஒரு மழையாக கொடுத்து அது அப்படியே ராஜபாளையம் மற்றும் கடையநல்லூர் நோக்கி நகர்ந்தது.
ஸோ இன்றைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதி, அதாவது திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கண்டிப்பாக மழை இருக்குது. காயல்பட்டினம், நாங்குநேரி, கன்னியாகுமரி மாவட்டம் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்குங்க. அதே போல் கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், பெரையூர் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. மதுரையில் கூட மழை பெய்யலாங்க. மதுரை மாவட்டம், அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடியில் ஏதேனும் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. பரவலாக இருக்காதுங்க, சில இடங்களை மட்டும் மழை பெய்யுங்க. மதுரை மாவட்டம், அதே போல் மேலூர், நத்தம், சிவகங்கை, மானாமதுரையில் சில இடங்களை மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி, அதை கரெக்டாக சொன்னால் பரமக்குடி, மானாமதுரை இன்றைக்கும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கும். ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் ராமேஸ்வரம் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டி, காரைக்குடியில் மிதமான மழை முதல் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. சில இடங்களில் மழை இருக்குது, மழை மேகம் உருவாகலாம். அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாங்க. வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், தேனி மாவட்டம் ஏதேனும் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மதியம் ஒரு 2 மணி மேலே மழை மேகம் உருவாகி ஒரு 6 மணிக்குள்ளே மழை கொடுக்கலாம். அதே போல் தாராபுரம் மற்றும் பொள்ளாச்சி, வால்பாறைக்கு இடைப்பட்ட பதிலாக கனமழை உருவாகலாம். கோயமுத்தூருக்கு மேற்கே தான் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கோயமுத்தூருக்கு கிழக்கே மழை வாய்ப்பு கிடையாதுங்க. கோயமுத்தூருக்கு மேற்கு புறம், அதாவது காரமடை, நீலகிரி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பாலக்காடு, பொள்ளாச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காற்று இணைவு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாலக்காடு, கோயமுத்தூர், பொள்ளாச்சிக்கும் வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்று குவிதல் இருக்கும். இதனால் பாலக்காடு, பொள்ளாச்சி, கோயமுத்தூர், வால்பாறையில் பார்த்தீங்கன்னா கனமழை கண்டிப்பாக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதாவது கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் பாலக்காடு, கோயமுத்தூர், பொள்ளாச்சியில் இணைய போகுது. இதனால் இந்த பாலக்காடு, கோயமுத்தூர், பொள்ளாச்சியில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை உருவாகும் போல தெரிகிறது. கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. வேடசந்தூர், மணப்பாறையில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அதே போல் கரூர் மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று பார்த்தீங்கன்னா வறட்சியான காற்றாக இருக்கும். இதனால் கொஞ்சம் மழை மேகம் வேணால் உருவாகலாம். அதாவது நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். தஞ்சாவூர், திருச்சியில், புதுக்கோட்டையில் இங்கே ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அந்த கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டையில் ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். அது ஒரு வெறும் 50% மட்டும் தான் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மழை வரலாம், வராமல் கூட போகலாம். ஆனால் கண்டிப்பாக மழை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா டெல்டாவில் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே தான் டெல்டாவில் கண்டிப்பாக மழை பெய்யும். ஆனால் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்பு மட்டுமே இருக்குது.
நிச்சயமாக கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் பரவலாக சற்று பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. கண்டிப்பாக நல்ல மழை இருக்குது டெல்டாவில். அதாவது இன்று முதல் வரக்கூடிய ஒரு 4 தினங்களுக்கு மட்டும் மழை வந்து டெல்டாவில் கம்மியாக இருக்கும். அது தீவிரம் இல்லாமல் கொஞ்சம் லேசாக இருக்கும். ஆனால் 27ஆம் தேதி முதல் டெல்டாவில் பரவலான மழை அப்படிங்கிறது இருக்குது. எனவே கண்டிப்பாக இன்றைக்கி வந்து சில இடங்களில் மட்டும் அதிகபட்ச ஒரு வாய்ப்பு இருக்குது. மழைக்கு வந்து சில இடங்களில் மட்டும் வாய்ப்பு இருக்குது, மழை வரலாங்க. வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த எங்கன்னா வேலூர், சித்தூர், ஆம்பூர், குறிப்பாக ஆம்பூர், திருவண்ணாமலை, போலூர், ஜோலார்பேட்டை சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், புதுச்சேரி இங்கெல்லாம் வாய்ப்பு குறைவான ஒரு வாய்ப்பு தான். இருந்தாலும் மழை மேகம் வேணால் உருவாகலாம். வெறும் கடலோர மாவட்டங்களுக்கு, அதாவது சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும், வேதாரண்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு வெறும் 50% மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. மழை வரலாம், வராமல் கூட போகலாங்க. வந்தால் உண்டு, வராமல் கூட போகலாம். வேறு வாய்ப்பு மட்டுமே இருக்குது. மழைக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மழை வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி மேலே கடலோரத்தில் மழை கண்டிப்பாக வரும். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே இந்த கடலோர மாவட்டங்களுக்கு பரவலான மழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க. வட உள் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி முதல் பரவலான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக வாய்ப்பு தெரிகிறது. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்னைக்கு வந்து சில இடங்களில் மழை இருக்கும். சேலம், ஈரோடு ஏதேனும் சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தை கூட மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா கிழக்கு திசை காற்று வந்து மேற்கு இந்த கேரளாவில் போய் மழை கொடுக்கும் போல தெரிகிறது. இதனால் ஒரு வாய்ப்பாக இருக்குது. இருந்தாலும் மழை மேகம் வேணால் உருவாகலாம். ஆனால் கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை உறுதி. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணுறோங்க. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களை சிறப்பான மழை கண்டிப்பாக பதிவாகும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பதிவாகும். தயவு செய்து பொறுமையாக இருங்க. அதாவது அடுத்த இன்று முதல் 4 தினங்களுக்கு சில இடங்களை மட்டும் மழை வந்து தீவிரம் குறைந்து காணப்படும். சில இடங்களை மட்டும் மழை கொடுக்கும். ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே மே முதல் வாரம் அப்படி இல்லை மே இரண்டாவது வாரம் பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை வந்து கண்டிப்பாக இருக்குது. நன்றிங்க. அடுத்த அடுத்த அறிக்கைகள் பாருங்கள். நன்றி.